அன்பு அண்ணன் அவர்களுக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். பூமியே நம் சாமி, மண்ணின் வளங்களை காக்க தமிழர்களாய் ஒன்றுபடுவோம் என்று இதுக்கு முன்னாடி எந்த கட்சியாவது கூப்பிட்டு கேட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் எந்த கட்சியாவது நடத்தியிருக்கா? நிச்சயமா இல்ல. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில மத அரசியல் நடக்கின்றது என்பது எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும். படித்தவர்கள் அதிகம் நிறைந்த இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் மக்களுக்கு இறை நம்பிக்கை மிக அதிகம். ஆனால் நன்கு படித்த இந்த மக்களுக்கு நம் இயற்கையை நேசிக்க வேண்டும், இயற்கை அழிவதனால என்னென்ன பாதிப்புகள் என்பதை சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கானா இங்க இருக்கிற கொஞ்சம் ஒரு சில கூட்ட மக்களுக்கு இருக்கே தவிர பெரும்பான்மை மக்களுக்கு இல்லை. இதை தான் என்ன பண்றாங்க அரசியல்வாதிகள் கையில எடுக்கிறாங்க. நம்ம ஏதாவது ஒரு மதத்துக்கு சார்பாக நாம் நடந்தோனா இந்த மதத்தை சார்ந்தவர்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற சிந்தனையோடு அவங்க அழகா ஒரு அரசியலை செய்யறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தின் இயற்கை வளங்கள் மிகுதியாக பாதிக்கப்படுது. மலைகளை கொள்ளடிச்சு கொண்டு போறாங்க. பல வருடங்களா நம்ம பிள்ளைங்க சத்தம் போடுறாங்க, போராடுறாங்க. விடிவு உண்டானா கிடையாது. ஏன்? நாம் தமிழர் கட்சின்னு சொல்லக்கூடிய மக்கள் மட்டும் போராடினா போதாது, எல்லா மக்களும் ஒன்று திரளணும். இந்த கட்சியோட நோக்கம் என்ன? எதுக்காக இப்படி பொதுக்கூட்டங்களை நடத்துறாங்க? என்ன அறைகூவல் விடுகிறாங்க அப்படின்னா, நீ மதத்தை விடு, ஜாதியை விடு, நம்மளை அழிச்சிட்டு இருக்கான், நம்ம இயற்கை வளங்களை அழிக்கிறான், நம் முன்னோர்கள் அழகா பாதுகாத்து தந்த பொக்கிஷமான இயற்கை அழிக்கப்படும் பொழுது நீ இந்த சிந்தனையெல்லாம் விட்டு தமிழனா ஒன்று கூடு, தமிழருடைய வளங்களை பாதுகாக்க போராடு என்று அறைகூவல் விடுகிறோமே. இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் கேக்குதா? பேருந்துகள்ல பயணிக்கிறீங்க, நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்க மனதுல சிந்திச்சு பாருங்க, மழை இல்லைன்னா மழை இல்லை. நான் வந்து இந்த சூழலியல அடிக்கடி யோசித்து வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கடையில போய் குடிக்க தண்ணி தான் யாராவது கேட்க முடியுமா? நான் சின்ன பிள்ளையா இருந்த நேரம் நம்ம எங்கேயாவது பயணிக்கிறோம்னா ஒரு வீட்டுல போய் கேட்போம், அக்கா கொஞ்சம் தண்ணி தாங்க. இல்ல ஒரு கடையில போனா கேட்போம், அண்ணா கொஞ்சம் தண்ணி தாங்க. தண்ணி குடிக்க தருவாங்க. இன்னைக்கு எந்த கடையிலயாவது போய் இலவசமா தண்ணி வாங்கி குடிக்க முடியுமா? இன்னைக்கு இந்த தண்ணி வந்து விற்பனை ஆயிடுச்சு. போய் தண்ணி வந்து இலவசமா கேட்டு குடிக்க முடியாது. நம்ம காசு கொடுத்து வாங்கி தான் என்ன செய்யணும், கடைகள்ல போனா தண்ணி குடிக்க முடியும். இன்னைக்கு நம்ம தலைமுறை எப்படி இருக்குன்னா, எந்த ஒரு பொருள் வந்து நமக்கு தேவைக்கு கிடைக்கலையோ அந்த பொருளோட மதிப்பு என்ன ஆகும், அதிகரிச்சுட்டே போகும்.
தங்கத்தின் விலை அதிகமாகுது, பரவாயில்ல. தங்கம் இல்லாம வாழ முடியுமானா வாழ முடியும். நம்ம முன்னோர்கள் ஒரே ஒரு ஆடையை வச்சு கூட ஒரு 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 பகுதியை துவைச்சி அது காஞ்சப்ப அடுத்த பகுதியை வச்சு வாழ்ந்தாங்க. ஆடை கூட நிறைய நமக்கு தேவையில்லை. ஆனா தண்ணி இல்லாம வாழ முடியுமா? நான் ஒரு நேர்காணல் பார்த்தேன். ஒரு மனிதர் சொல்றாரு, எத்தனையோ நாட்களாக அவர் வந்து இதை நிறைய பேர் பார்த்திருக்கலாம், நாட்களாக உணவு இல்லாம நீரையும் காற்றையும் உட்கொண்டு வாழ்கிறேன்னு சொல்றாரு. ஆனா நீர் இல்லாம வாழ முடியுமா? உணவு இல்லாம வாழலாம், நீர் இல்லாம வாழ முடியுமா? முடியாது. நமக்கு ஒரு பொருளை சமைக்கணும்னா கூட தண்ணி தேவை, குடிக்க தண்ணீர் தேவை, குளிக்க தண்ணீர் தேவை, வாழ எல்லாத்துக்கும். நம்ம ஒரு இந்த பூமியில வாழணும்னா தண்ணீர் இல்லாம ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரு இந்த கூடுகைக்கு வந்திருக்கிறோம், ஒரு மணி நேரம் தண்ணி குடிக்காம இருக்கிறதே நிறைய பேருக்கு என்னது கடினமா தான் இருக்கும். ஒரு மணி நேரம் தண்ணி இல்லாம நம்மளால உட்கார முடியல. அடுத்த தலைமுறை தண்ணி இல்லாம இந்த பூமியில எப்படி வாழும்? இதை சிந்திக்கணும். இப்ப என்னுடைய பகுதி வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வீடு இருக்கக்கூடிய இடம், அதனால்தான் உணர்வு பூர்வமா என்னால பேச முடியுது. மலையும் மலை சார்ந்த இடமும் என்னுடைய வீடுகளை சுற்றி குறு குறு பாறைகள், சிறு பாறைகள், மலைகள் இப்படி காணப்படுது. என்னோட ஊர்ல ஒரு 3 குளங்கள் இருக்கு. இந்த குளங்கள் எப்படி நிரம்புதுன்னு பாத்தீங்கன்னா, மலையில இருந்து வரக்கூடிய தண்ணீர் ஒரு சிறு கால்வாயாக ஊற்றெடுத்து குளங்களை நிரப்புது. இதனாலதான் அந்த இடத்தின் நீர் மட்டம் இன்னைக்கும் வந்து அழகா இருக்குது. அப்ப இந்த மலைகள்ல இருந்து தண்ணி வரலன்னா, மழையே இல்லைன்னா வறட்சி. கடந்த மே மாதத்துல இந்த பூமியில நம்ம பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல பலத்த வறட்சி, மழை இல்ல. மழை கொஞ்சம் நின்ன உடனே என்ன ஆகுது? வறட்சி. அப்ப நமக்கு முக்கிய தேவை மழை. மழை வேணும்னா மழை வேணும். மழை இல்லாம மழை வருமா? நிச்சயமா வராது. அப்போ நம்ம இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கிய காலகட்டத்துல இருக்கிறோம். அடுத்த சந்ததி நம்ம முன்னோர்கள் சொல்லி நம்மளை சபிக்காம இருக்கணும்னா அந்த சந்ததிக்கு நம்ம இயற்கை முன்னோர்கள் பாதுகாத்து தந்த இந்த இயற்கையை நம்ம பாதுகாப்பாக வைத்து நம்முடைய தலைமுறையை வாழ வைக்க வேண்டும். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது, எல்லா உறவுகளும், தமிழகத்தில் உள்ள எல்லா உறவுகளும், குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஜாதி மத, முக்கியமா ஜாதி தேவையில்லைன்னு நினைக்கிறேன், மத வேற்றுமைகளை விட்டு நான் வந்து இந்த மதத்துக்கு வாக்களித்தாதான் என் மதம் பாதுகாக்கப்படும், இல்ல இந்த மதத்து இந்த கட்சிக்கு வாக்களித்தாதான் என்னுடைய மதம் பாதுகாக்கப்படும் என்கிற சிந்தனைகளை விட்டு நம் இயற்கையை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு இயற்கையை கடத்த வேண்டுமானால், பாதுகாப்பாக வைக்க வேண்டுமானால் நாம் தமிழர் பிள்ளைகளுடன் ஒன்றிணைந்து வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கலையரசி அவர்கள்.